முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று நீரும் என்பு தோலினாலும் என துவங்கும் பொது திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடலில் பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகும் மாலின் மருகோனே என்று கருணை மிகுந்த நம் அருணைவள்ளல் பாடுகிறார். இந்த வரி சம்பந்தமாக திருமழிசை ஆழ்வாரும் கணிகண்ணனும் என்ற சரித்திரத்தை விளக்கமாக ஏற்கனவே ஒரு பதிவிலே பதிவிட்டிருக்கிறோம். இருப்பினும் மீண்டும் கேட்டால் என்ன சலிக்கவா போகிறது? பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை சேவித்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
நீரும் என்பு தோலினாலும் ஆவதென் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிரூறி. நீரும் என்பு தோலினாலும் ஆவதென் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிரூறி. நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊன ஒன்றிலாது மாதரோடு சிந்தை மேடை கூற உறவாகி. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாது மாதரோடு சிந்தை மேடை கூற உறவாகி. ஊழி ஐந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயம் ஒழியாதோ. ஊழி ஐந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயம் ஒழியாதோ. சூரனண்டலோக மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. சூரன் அண்டலோக மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. தோழி என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. தோழி என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. பாறையுண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகு மாலின் மருகோனே. பாறையுண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகு மாலின் மருகோனே. பாதகங்கள் வேவி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. ஊழி ஐந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாய ஒழியாதோ. ஊழி ஐந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாய ஒழியாதோ. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே.
நீரும் என்பு தோலினாலும் ஆவது என் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிர் ஊறி. நீரும் என்பு தோலினாலும் ஆவது என்று ஜலம் எலும்பு தோல் இவைகளால் ஆக்கப்பட்டது என்று சொல்லப்படும் கை கால்களோடு கை கால்கள் இவைகளோடு நீளும் அங்கமாகி மாய உயிர் ஊறி நீண்ட உடல் பெற்று மாயை போல் தோன்றி மறைகின்ற உயிர் அந்த தேகத்தில் 10 மாதம் ஊறப் பெற்று நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி ஆசை பொருந்திய பெற்றோர்கள் இருவரும் அன்பு கூறும்படி கருவிலிருந்து வெளிவர நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. நீதி ஒன்று பிரம்ம லிபியின்படி பாலனாகி அழி வாய் வந்து குழந்தை வடிவாக இழிவான வழியாக வெளியே வந்து ஊரும் இன்ப வாழ்வும் ஆகி ஊனம் ஒன்று இயலாது சௌக்கியமான வாழ்க்கையை அனுபவித்து கல்வி செல்வம் ஆரோக்கியம் எதிலுமே குறைவில்லாமல் மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி மாதர் மயல் மேலிட்டு அவர்களுடன் கலந்து ஊழி இயைந்த காலம் மேதியோனும் வந்து பாசம் வீச பூர்வ வினை நிர்ணயித்த காலம் வரும்பொழுது எருமை வாகனன் யமன் நெருங்கி தன் பாசக்கயிற்று வீச ஊன் உடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ. இந்த மாமிச உடல் மாயமாய் அழிந்து போகும் நிலை முடிவு பெறாதா? சூரன் அண்டலோகம் மேன்மை சூறை கொண்டு போய்விடாது. சூரபத்மன் வெளி அண்டங்கள் பூவுலகம் இவற்றின் வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டு போய்விடாமல் தோகையின் கண் மேவி வேலை விடும் வீரா, மயிலின் மேல் ஏறி வேலை செலுத்தின வீரனே, தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி, தோள் மீது எலும்பு மாலையையும் தலையின் மீது கங்கையையும் புனைந்து ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. நிர்த்தம் புரிகின்ற பார்வதி பாகர் சிவனாருக்கு ரகசிய பொருளை பிரணவ நுட்பத்தை உபதேசித்தவனே.
பாறை உண்ட மாயன் வேயை ஊதி, பூமியை உண்ட மாயவன் புல்லாங்குழல் இசைப்பவன், பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகும் மாலின் மருகோனே. முன்பு திருமழிசை ஆழ்வாரின் பாடலுக்கு இசைந்து கச்சிப்பதியை விட்டுச் சென்ற திருமாலின் மருகனே, வன்தமிழ் பயிர்வோர் பின் திரிகின்றவன் என்பார் பாடலிலே. பாதகங்கள் வேரி நூறி நீதியின் சொல், பாவங்களை அகற்றி பொடியாக்கி தர்ம விதிகளை பின்பற்றி வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. வேத உண்மைகளை எடுத்துக் கூறி பாடும் அன்பர்களுக்கு பெரும் செல்வமாக விளங்கும் பெருமாளே, பூர்வவினை நிர்ணயித்த காலம் வரும்பொழுது எருமை வாகனன் யமன் நெருங்கி தன் பாசக்கயிற்றை வீச இந்த மாமிச உடல் மாயமாய் அழிந்து போகும் நிலை முடிவு பெறாதா? திருப்புகழ் பாடலை கேட்டோம். பூவிருந்தவல்லிக்கு அருகே திருமழிசை என்னும் ஊரில் பிறந்து வளர்ந்ததனால் அவ்வூரின் பெயராலே அழைக்கப்பட்டவர் திருமழிசை ஆழ்வார். அவர் காஞ்சிபுரத்தில் பெருமாள் கோவிலில் தங்கி சேவை செய்து வந்தார். அங்கு ஒரு மூதாட்டி ஆழ்வாரின் ஆசிரமத்தை சுத்தம் செய்து வந்தார். அம்மூதாட்டிக்கு வெகுமதி வழங்க எண்ணிய ஆழ்வார் அவரிடம் வேண்டுவன கேள் என்று கூறினார். அதற்கு அந்த மூதாட்டி தனது வயது முதிர்வால் ஏற்பட்ட இயலாமையால் தன்னால் முழுமையான சேவை செய்ய முடியாமல் இருப்பதாக கூறினார். உடனே ஆழ்வார் அவருக்கு என்று முழுமையாக இருக்கும்படி வரம் நல்கினார். காஞ்சியை ஆண்ட பல்லவராயன் என்ற மன்னன் அந்த பெண்ணின் அழகிலே மயங்கி அவளை மணந்து கொண்டான். காலம் செல்ல செல்ல மன்னன் இளமை குன்றி முதுமை பெற துவங்கினான். ஆனால் தன்னுடைய மனைவி இளமை குன்றாமல் இருப்பதன் காரணத்தை அவளிடம் வினவினான். அவள் திருமழிசை ஆழ்வாரின் புகழை மன்னனுக்கு எடுத்து உரைத்தாள். அரசன் ஆழ்வாரின் சீடனான கணிகண்ணனிடம் தனக்கும் என்றும் மாறாத இளமை அருள ஆழ்வாரிடம் எடுத்துரைக்கும்படி வேண்டினான். ஆனால் அவ்வாறு ஆழ்வார் செய்ய மாட்டார் என கணிகண்ணன் கூறினான். தன்னை பற்றி ஒரு பாடலேனும் பாடுமாறு மன்னன் கணிகண்ணனுக்கு உத்தரவிட்டான். கணிகண்ணன் மறுக்கவே அவரை நாடு கடத்துமாறு மன்னன் உத்தரவிட்டான். இதை அறிந்த ஆழ்வார் சீடனுடன் தானும் செல்ல முடிவெடுத்தார். பின்னர் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் முந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள். கணிகண்ணன் செல்கிறான், நானும் செல்கிறேன். கச்சியில் இருக்கும் பெருமானே, நீயும் இங்கு இருக்க வேண்டாம், ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை சுருட்டி கொண்டு எங்களுடன் கிளம்பி வா என்று பாடினார். பெருமானும் தன் பக்தனின் வேண்டுதலை ஏற்று தன் நாகப்பாயை சுருட்டி கொண்டு ஆழ்வாரின் பின்னே சென்றார். அவர்கள் ஒரு நாள் இரவு தங்கியிருந்த இடம் ஓர் இரவு இருக்கை என அழைக்கப்பெற்றது. பின்னாளில் அது மருவி ஓர் இருக்கை என்று இந்நாளிலே அழைக்கப்படுகிறது.
பெருமாளை தொடர்ந்து திருமகளும் செல்ல காஞ்சி நகரம் பொலிவிழந்தது. இதை கண்ட மன்னன் தன் தவறை உணர்ந்து ஆழ்வாரிடம் தன்னை மன்னித்தருளும்படியும் அவரை நாடு திரும்பவும் வேண்டினார். அதனை ஏற்ற திருமழிசை ஆழ்வார் நாடு திரும்ப தீர்மானித்து அவருடனே வந்த பெருமானை நோக்கி, கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி உடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தே நீயும் புந்தன் பைனாகப்பாய் படுத்துக்கொள். கணிகண்ணன் திரும்புகிறான், நானும் திரும்புகிறேன். கச்சியின் பெருமானே, நீயும் ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை விரித்து படுத்துக்கொள் என்று வேண்டினார். உடனே பெருமாளும் தன் நாகப்பாயை விரித்து படுத்துக் கொண்டார். அவ்வாறு செய்கையில் அவசரத்தில் வலமிருந்து இடமாக மாறி படுத்துக் கொண்ட பக்தன் சொன்னபடியெல்லாம் செய்ததால் அவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்பெறும் பெருமாளை இன்றும் சேவிக்கலாம். ஆழ்வாரைப் போல உண்மையான பக்தி இருந்தால் நம்முடைய வேண்டுகோளையும் ஏற்று சொன்ன வண்ணம் செய்யும் குமரனாக நம் முருகனை ஆக்கலாம். ஓம் நமோ நாராயணா. முருகாசரணம். முருகார்ப்பணமஸ்து.